சென்ற பதிவில் சீதைக்கு குழந்தைகள் பிறந்ததை பார்த்தோம். லவகுசர் பிறப்பதற்கு சில நாட்கள் முன்னதாக அயோத்தியில் ராமபிரானை சில முனிவர்கள் சந்தித்தனர். அவர்கள், ஸ்ரீராமா, லவணன் என்ற அரக்கனின் தந்தை மது தான் செய்த தவத்தால் சிவபெருமானின் சூலத்தை பெற்றான். அதை தன் மகனின் பாதுகாப்புக்காக கொடுத்தான். தனக்கு ஆபத்து வந்தால் மட்டுமே அதை பயன்படுத்த வேண்டியவன் தேவையில்லாமல் சூலமெய்து எங்களை வதைக்கிறான். எங்களுக்கு இடையூறு ஏற்படுவதை தடுக்க உன்னை விட்டால் யாரும் இல்லை. அயோத்தியை விட்டால் வேறு புகலிடம் ஏது என்றனர். ராமபிரான் கொதித்தெழுந்தார். முனிவர்களே, கவலை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு இனி அச்சம் தேவையில்லை. நீங்கள் தொடர்ந்து யாகத்தையும் தவத்தையும் நடத்துங்கள். லவணனை நான் விரைவில் யமலோகம் அனுப்புவேன் என்ற ராமன் தம்பிகளுடன் இது பற்றி ஆலோசனை செய்தார். லட்சுமணன், நான் போகிறேன் காட்டுக்கு என்றான். உடனே பரதன், வேண்டாம் அண்ணா, இவன் உன்னோடு பதினான்கு ஆண்டுகள் கண்ணிமைக்காமல் பட்ட துன்பம் போதாதா? அதிகாயனையும் இந்திரஜித்தையும் கொல்வதற்காக எடுத்த சிரத்த போதாதா? நான் போகிறேன் என்றான். அப்போது சத்ருகனன், இருவரும் வேண்டாம். நீங்கள் காட்டில் இருந்து திரும்பும் வரை நாட்டை காக்கும் அறப்பணியில் உங்களை நினைத்து கண்ணீர் வடித்தபடியே இருந்த பரதன் அண்ணா ஏற்கனவே களைத்துப் போயிருக்கிறார். அவர் வேண்டாம், நான் போகிறேன் என்றான். தம்பியரின் ஒற்றுமை கண்டு ராமன் மகிழ்ந்தார். சத்ருக்கனா, நீ சொல்வதே சரி. மேலும் போர்க்களத்தில் உன்னை வெல்ல வல்லவன் யாருமில்லை. நீ லவணனை கொன்று முனிவர்களை காப்பாயாக என்றார். சத்ருக்கனன் காட்டிற்கு படைகளுடன் புறப்பட்டான். அவன் சென்ற தேர் வால்மீகி முனிவர் தங்கியிருந்த ஆசிரமத்தின் அருகில் நின்றது. வால்மீகி முனிவரை பார்த்து அவரிடம் ஆசி பெற்றான். சீதாதேவி இங்கே இருப்பது தெரிந்து கொள்வாரா இல்லையா என்ற பதபதைப்பு நமக்கும் ஏற்படுகிறது. முனிவர் மூலமாக சீதா பிராட்டி அவரது ஆசிரமத்தில் தங்கியிருக்கும் விபரத்தையும் அந்நியாருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருப்பதையும் அறிந்து மகிழ்ச்சி அடைந்தான். அதே நேரம் இந்த குழந்தைகள் அயோத்தியில் பிறந்திருந்தால் எந்த அளவுக்கு நாட்டு மக்கள் மகிழ்ந்திருப்பார்கள் என்பதையும் எண்ணி வேதனைப்பட்டான். பின்னர் அவன் தன் கடமையை நிறைவேற்றுவதற்காக மதுபுரி என்ற நகரை அடைந்தான். அந்த நகரைத்தான் லவணன் ஆண்டு கொண்டிருந்தான். அவனுடன் பயங்கரமாக போர் செய்து கொன்றான். மதுபுரியை பன்னிரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். பிறகு தனது படையை அங்கு நிறுத்திவிட்டு அயோத்திக்கு புறப்பட்டான். ஒரு ஊரில் பன்னிரண்டு வருடங்கள் தங்கிவிட்டால் அது அவரது சொந்த ஊராக மாறிவிடும் என்ற ஐதீகத்தை அக்காலத்தில் அரசர்களும் மக்களும் பின்பற்றினர். அந்த அடிப்படையில் மதுபுரியில் பன்னிரண்டு ஆண்டுகள் தங்கியிருந்து ஆட்சி செய்ததன் மூலம் மதுபுரி சத்ருக்கனனுக்கு சொந்தமாயிற்று. அயோத்திக்கு வந்ததும் ராமன் பெருமகிழ்ச்சி அடைந்தார். அவன் அண்ணனிடம் ஆசி பெற்றான். இதன் பிறகு ராமபிரான் ராஜசூயம் என்ற பெரிய யாகத்தை நடத்த முடிவு செய்தார். தன் தம்பிகளை அழைத்து வரும்படி தாமரை கண்ணனான அவன் வாயில் காவலனை அனுப்பி வைத்தான்.